ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 3. பெண்களை கட்டி கொடுக்கும்போது அவர்கள் அந்த குடும்பத்திற்கு ஏற்ற மாதிரி மாறும் வரை பெற்றவர்கள் பொறுமையாக அவர்களை வழி நடத்தணும். கணவர்களும் அனுசரணையாக இருக்கணும். இல்லைன்னா பிறந்த வீட்டுக்கு போறேன் என்று பெட்டியை கட்டி கொண்டு வந்து விடுவார்கள். அதிலும் தமிழ்ச்செல்வி மாதிரி உள்ளூரில் வாழப்போன பெண்கள் முழுக்க முழுக்க அம்மா வீட்டோடு வந்து விடுவார்கள். இதனால் தான் பெரியவர்கள் உள்ளூர் சம்பந்தமும் உள்ளங்கை சிரங்கும் ஒன்று என்பார்கள். சிரங்கு அரிக்கும் போது சொரியவும் முடியாது, சொரியாமல் இருக்கவும் முடியாது. நமைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காகத்தான் பெரியவர்கள் அப்படி சொன்னது. தமிழின் மொத்த குடும்பத்துக்கும் இங்கேதான் சமையல், சாப்பாடு எல்லாம். அப்பாவும் பெரிய மகளுக்கும் பெரும்பாலும் இங்கே வரமாட்டார்கள். சாப்பாடு இங்கே இருந்து போகும். தங்கச்சிக்கும் அவள் புருஷனுக்கும் வீட்டில் கிடைக்கும் மதிப்பு கண்டு பொறாமையாத்தான் இருக்கும். அதை புகைவிட்டு ஆற்றுவது போல் தமிழ் அன்பு செல்வியிடம், இந்த வீட்டில் எனக்குத்தான் எப்பவுமே உரிமை, நீ விருந்தாளிதான் என்பது போல் நடந்து கொள்வாள். இதுவும் அன்பு செல்விக்கு தெரியும். ஆனாலும் உண்மை அதுதானே. அவள் மகள்தானே இந்த வீட்டு மருமகளாக போகிறாள். யாரோ ஒருத்தி வந்தால் எப்படி இருக்குமோ? தெரியாத பேயை விட தெரிந்த பிசாசு எவ்வளவோ பரவாயில்லை. அப்படித்தான் அன்பு செல்வி நினைத்தாள். மாலை மயங்கிய நேரம் அன்பு செல்வி பொற்செல்வியை பார்க்க அங்கே சென்றாள். அப்போதுதான் ஹாலுக்கு வந்த பொற்செல்வி, வாடி செல்வி, எப்படி இருக்க என்று தங்கையை நலம் விசாரித்தாள். ஓரளவு இவர்கள் இருவரும் ஒத்து போவார்கள். வருடம்தோறும் அன்பு செல்வத்தை போலவே அன்பு செல்விக்கு பொற்செல்வி திருவிழாவிற்கு ஃபோன் பண்ணி அழைத்து விடுவாள். இந்த வருடமும் அப்படித்தான். மைதிலி எங்கே அக்கா? அவ அறையில் இருக்கிறா, வருவா என்றவள் தன் ஃபோனை எடுத்து தன் மகளை கூப்பிட்டு, மைதிலி சாமி கும்பிட போகணும், முளைப்பாரிக்கு ஆரத்தி எடுக்கணும், சீக்கிரம் வா என்று சொல்லி ஃபோனை வைத்தாள். அந்த நேரம் சரியாக கமலம்மா டீ மற்றும் ஸ்நாக்ஸ் ஐட்டத்துடன் வந்தார். பிள்ளைகள் எங்கே என்று கமலம்மா கேட்க, ஆரத்தி எடுத்த பிறகு வருவாங்க என்றாள் அன்பு செல்வி. 3/4 பேண்ட்டும் கையில்லா டாப்பும் போட்டுக்கொண்டு தோளில் பம்மென்று பறந்த கூந்தலுடன் துள்ளி இறங்கினாள் மைதிலி. வாங்க சித்தி, கவி எங்கே என்று கேட்க, அங்கே ஆயா வீட்டில், நீயும் வா சாமி கும்பிட என்று அழைத்து கொண்டு மூவருமாக அதே காம்பவுண்டிற்குள் இருக்கும் அந்த வீட்டிற்கு சென்றார்கள். செந்தாமரைதான் வீட்டின் ஒரு பக்கம் வைத்திருந்த முளைப்பாரியின் முன் சாம்பிராணி போட்டு சூடம் காட்டினார். பொற்செல்வி மகளிடம் கும்பிட்டுக்க மைதிலி என்று சொல்ல அவளும் கும்பிட்டாள். சாமி கும்பிட்டு முடித்த பிறகு பொற்செல்வி தன்னுடைய முளைப்பாரியை பார்த்தார். என்ன சித்தி, ஒரு பக்கம் நல்லா செழிப்பா இருக்கு, இன்னொரு பக்கம் நல்லா இல்லை, ஏன் இப்படி என்று கேட்க, தெரியல பொண்ணு, இதுவரை உனக்கு இப்படி ஆனது இல்லை, முதல் முறை இப்படி ஆகி இருக்கு என்றார். அப்போது அங்கே வந்த பெரியவர், பொண்ணு, கடவுள் நமக்கு சூட்சுமமாக சில விஷயங்களை காட்டுவார். நம்ம தெய்வம் உனக்கு ஏதோ அறிகுறி காட்டி இருக்கு. உனக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுது. அதே சமயம் முழுசா பாதிப்பு இல்லை, பாதி செழிப்பா இருக்கு. நாம தான் நல்லா எதையும் ஆற அமர யோசித்து முடிவு பண்ணணும். எது வந்தாலும் சமாளிக்க கற்றுக்கணும் என்றார் பெரியவர். அதுவே பொற்செல்விக்கு மன கஷ்டத்தை கொடுத்தது. ஏன் இந்த வருடம் இப்படி ஆனது என்று எப்பவும் பொற்செல்வியினுடைய முளைப்பாரி நன்றாக செழிப்பாக இருக்கும். முதல் முறை இப்படி ஆனது அவளுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. மைதிலி தாயிடம், அம்மா இது ஒன்றும் இல்லை, இதுவெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, ஏதாவது நியூட்ரிஷன் பத்தாமல் இருந்திருக்கும், இதை போய் ஏதோ பெரிய விஷயமா ஏன் நினைக்கிறீங்க என்றாள். உனக்கு ஒன்றும் தெரியாது மைதிலி, என்னுடைய அனுபவங்கள் அப்படி. உனக்கு இந்த முளைப்பாரி ஒரு சாதாரண விஷயம், திருவிழாவின் முக்கிய பகுதி, அவ்வளவுதான். ஆனால் எங்களுக்கு, இந்த ஊர்க்காரங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கை, தெய்வம் காட்டும் எச்சரிக்கை. ஒரு முறை இப்படி சரியாக வளரலை. அதே மாதிரி இந்த முளைப்பாரியை குளத்தில் இறங்கி கரைக்கணும். அப்படி கரைக்க போகும்போது என் அம்மாவின் கையில் இருந்த முளைப்பாரியை யாரோ ஒரு பெண் திடீரென குறுக்கே புகுந்து தள்ளிவிட்டதில் என் அம்மாவின் முளைப்பாரி அப்படியே ஓடு தவறி கீழே விழுந்து விட்டது. அதுவும் அது வெள்ளி ஓடு, அப்படியே சப்பையா நெளிந்து விட்டது. அதனால் என் அம்மாவும் அப்பாவும் ரொம்ப வேதனைப்பட்டாங்க. இதோ இதே பாட்டையா இப்போ சொன்ன மாதிரி அப்பவும் சொன்னார். நடக்கிற எதையும் நாம் தடுக்க முடியாது, பெரிதா ஒன்றும் ஆகாது என்று நம்புவோம் என்று சொன்னார். ஆனால் 6 மாதம் கழித்து என் அம்மா அப்பா ஒரே நேரத்தில் விபத்தில் இறந்து நான் தனி ஆளா அனாதையா நின்றேன். என் ஐயாவும் சித்தப்பாவும் தான் என்னை தாங்கிக்கிட்டாங்க. அவங்க இல்லைன்னா நான் என்ன ஆகி இருப்பேனோ தெரியலை என்று பொற்செல்வி கண்கலங்க, ஏய் பொண்ணு, விளக்கு வச்ச நேரத்தில் எதுக்கு நீ இப்படி கண்ணை கசக்கிற? விடு, தைரியமா இரு. இதோ பாரு, நம்ம ஸ்ரீயோடைய முளைப்பாரி இந்த வருஷம் போட்டது முளைக்கவே இல்லை என்றதும், என்னம்மா சொல்ற என்று அன்பு செல்வி பதற, ஆமாடி, ஒரே விதை தான் நம்ம எல்லாருக்கும் போட்டது. ஆனால் அவ முளைப்பாரி முளைவிடவே இல்லை. பயந்து போனோம். தமிழ் ஒரே அழுகை. என்ன பண்ணுறது, எங்களுக்கும் சங்கட்டம்தான். ஆனால் நாம் என்ன பண்ண முடியும்? ஸ்ரீயை கோவிலுக்கு கூட்டி போய் காணிக்கை போட்டு பிறகு வந்து திரும்ப அவ ஓட்டில் முளைப்பாரி போட்டோம். அது ஓரளவுக்கு ஏதோ வந்திருக்கு. ஆனால் எங்கள் எல்லார் முளைப்பாரியும் நல்லா இருக்குது. எனக்கும் மனசுக்குள்ள கெதங்கெதன்னு தான் இருக்குது. ஏன்னா இந்த வருஷம்தான் நம்ம வீராவுக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ண முடிவு பண்ணி இருக்கிறோம். இப்போ போய் இப்படி ஆகிடுச்சே அப்படின்னு எங்கள் எல்லாருக்கும் வருத்தம்தான்.
ஆனால் என்ன பண்ண முடியும் நம்மளால சொல்லு? நம்ம பாரத்தை தூக்கி அந்த அம்மன் தலையில போட்டுட்டு நம்ம வேலையை பாரு என்றார் செந்தாமரை. என்னமோ எனக்கும் தமிழ் வீட்டுக்கும் நேரம் சரியில்லை போல என்றாள் பொற்செல்வி. அந்த நேரம் புல்லட் வந்து வாசலில் நிற்க கவியரசு மாமா என்று ஓடினான். ஆமாம், அந்த புல்லட் வீரசெல்வத்துடையது. இந்த வீட்டில் வீரசெல்வத்துக்கு அடுத்து அன்பு செல்வியின் மகன் கவியரசு தான் ஆண் வாரிசு. கௌதம் வீராவை விட 3 வயது சின்னவன். கவியரசுவிற்கு மாமா என்றால் கொள்ளை பிரியம். அவனும் மற்ற அக்கா பிள்ளைகள் எல்லாம் பெரியவர்கள், இவன்தான் சின்ன பையன். எனவே இவனை நன்றாக வைத்துக் கொள்வான். வாசல் திண்ணைக்கு பெண்கள் அனைவரும் வந்தார்கள். வீரா உள்ளே வந்தவன் பொற்செல்வியை பார்த்தவன், வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? அத்தான் எப்படி இருக்காங்க? கௌதம் ஃபோன் பண்ணினானா என்று விசாரித்தவன் அப்போதுதான் மைத்திலியை பார்த்தவன், அடடா மைத்திலியும் வந்திருக்கா, நீ நல்லா இருக்கியாமா? காலேஜ் எப்படி போகுது என்று கேட்க, காலேஜ் எப்படி போகும், அதுக்கு கால் இருந்தா தானே போகும் என்று மைத்திலி சொல்ல கவியும் கவியரசும் சிரிக்க அவர்களை ஒரு பார்வை பார்த்துவிட்டு, உன்ன மாதிரி வாளு இருந்தா இல்லாத காலை கடன் வாங்கி போனாலும் ஓடி போயிடும், இல்லாத காலை கடன் வாங்கிக்கிட்டு கூட அந்த காலேஜ் ஓடி போயிடும் என்றான். பிறகு, அக்கா சாப்பிட்டுட்டு போங்க, உங்களுக்கு புள்ளி வரி எல்லாம் கொடுத்துட்டேன், நன்கொடை நீங்கள் சொன்ன அமௌண்ட்டு கொடுத்துட்டேன், ரசீது தர்றேன், அப்புறம் திருவிழா முடியும் முன்னே நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு தோப்பு விலைக்கு வருது, அதை பார்த்துட்டீங்கன்னா ஐயாவை விலை பேச சொல்லிடுவேன் என்றான். சரி வீரா என்றாள் பொற்செல்வி. கவிப்பிரியா கவியரசு கூட மைதிலி பேசிக்கொண்டு இருந்தாள். ரொம்ப பழக்கம் இல்லை, எப்போதாவது பார்க்கும்போது பேசி பழகுவதுதான். இதில் பொற்செல்விக்கு நிறைய வருத்தம் உண்டு. தனக்கு பிறகு தன் பிள்ளைகள் தன் ஊரில் உறவு தனக்கு பிறகு தன் பிள்ளைகள் தன் ஊர் உறவு இவற்றை முழுதாக விலக்கி விடுவார்களோ என்ற எண்ணம். ஏனென்றால் மகன் மீது துளி அளவு கூட அவருக்கு நம்பிக்கை இல்லை. பள்ளி இறுதி வரை இங்கேதான் படித்தான். கல்லூரி படிப்பை இங்கிலாந்தில் படிப்பதாக சொல்லி சென்றான். பொற்செல்வி பயந்தார். ஐயோ, 17 வயசு பையன் எப்படி வெளிநாட்டில் முகம் தெரியாத மனிதர்களோடு பேசி பழகி படிப்பான் என்று அவர் கவலைப்பட்ட அந்த காலம் போய் இப்ப மகன் மனசு மாறி நம்ம நாட்டிற்கே வந்துவிட மாட்டானா என்ற நப்பாசை வந்துவிட்டது. தாய் நாட்டையே மறந்தவனுக்கு தாயின் ஊரும் உறவுமா ஞாபகத்தில் இருக்கும்? இங்கே இருந்தபோதே அதிகம் வரமாட்டான். வந்தாலும் உறவுகளிடம் 2 வார்த்தைக்கு மேல் பேச மாட்டான். அதற்காக அவன் அதிகம் பேச மாட்டான் என்றெல்லாம் இல்லை. அம்மா, அப்பா, தங்கை, நண்பர்கள் இவர்களுடன் நன்றாக பேசி பழகுவான். உறவுகளிடம் 2 வார்த்தை தான்.
அவன் அப்பா கூட பரவாயில்லை, ஓரளவு விசாரிப்பார். ஏண்டா தம்பி, நல்லாத்தான் பேசினா என்ன, வாய் நிறைய ஆயா ஐயா பாட்டையா என்று சொன்னா என்ன என்றால், இது போதுமா, அவங்கள பார்த்தால் அடையாளம் தெரியும், அந்த அளவு போதும் என்பான். இப்படிப்பட்டவனா தனக்கு பிறகு இந்த ஊரையும் உறவையும் கொண்டாடுவான்? படித்து முடித்ததும் நண்பர்களோடு சேர்ந்து தொழில் தொடங்கி கோடி கோடியாக என்பது கூட குறைவுதான் வெளிநாட்டு பணமாக சம்பாதிக்கிறான். அவ்வப்போது அம்மா தங்கை இவர்கள்தான் போய் அவனை போய் பார்த்துவிட்டு வருகிறார்கள். அவர்களுடைய பேங்கில் மட்டும் பேங்க் அக்கவுண்டில் ஏதாவது ஒன்றில் பணம் கோடி கோடியாக போடுவான். போட்டு இருக்கிறான் என்று கூட சொல்ல மாட்டான். போட்டிருக்கிறேன் என்று கூட சொல்ல மாட்டான். பேங்க் மெசேஜ் மூலம்தான் இவள்தான் தெரிந்து கொள்வாள். வாரம் 2 முறை அவனுக்கு தோதான நேரத்தில் ஃபோன் பேசுவான். இவளாக ஃபோன் பண்ணினால் என்ன ஏது என்று விசாரித்ததோடு வைத்து விடுவான். கேட்டால் பிஸிமா. அதுவும் இத்தனை வருடம் வெளிநாட்டில் இருந்ததால் தமிழை கூட ஆங்கில மாதிரி தான் வேகமாக பேசுவான். ஏன் இதோ போறானே வீரா, இவன் வீட்டில் கூட அதிகம் பேச மாட்டான். ஆனால் சொந்த பந்தங்களை நன்றாக பார்த்து கொள்வான், அக்கறையாக இருப்பான். எனக்காக என் குடும்பத்தில் செய்ய வேண்டிய நல்லது கெட்டது கோவில் முறைகள் எல்லாம் இவன்தான் செய்கிறான். யாரும் பெரியவர்கள் சொல்லாமலே எதை எப்படி செய்தால் குடும்பத்துக்கு நல்லது என்று யோசித்து யோசித்து செய்வான். இப்ப கூட அத்தான் கௌதம் என்று நலம் விசாரிக்கிறான். ஆனால் கௌதமிற்கு இவனை பற்றிய எண்ணம் துளியாவது இருக்குமா?